திருமணமே ஆகாத இயேசு கிறிஸ்து இந்த ஒலிவ மலையில் போய் தனிமையில் இருக்கிறார். என்ன ஜெபம் பண்ணியிருப்பார்? பொண்டாட்டி இல்லை, புள்ள இல்லை, ஃபீஸ் கட்டணும், நம்மளுக்கு கடந்து போகிற எந்த பில்ஸுமே அவருக்கு இல்லை. என்ன தான் ஜெபம் பண்ணியிருப்பார்? ராம் முழுவதும் ஜெபம் பண்ணுறார், பகல் முழுவதும் ஊழியம் செய்கிறார். அதுதான் ரகசியம், அதுதான் ரகசியம். பழைய ஏற்பாட்டு ஜெபம் பண்ணுகிற ஜனங்களெல்லாம் நீங்கள் பார்க்கிற பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் அதிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், நினைவுகள் எல்லாம் கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை அப்படியே செய்ய போகிறோம். இதோ அடியேன், அவ்வளோதான். தேவன் அதிகமாக பேசினார், மனுஷன் கம்மியாக பேசுகிறார். தேவனாகிய கர்த்தருக்கு இந்த பக்கம் வருவதற்கான காரணம் என்ன? யாரோடு இருக்கணும்? முதல்ல சொன்னேன், இந்த வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க, அந்த வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது சொன்னேன்னா இல்லையா? சரி, இயேசு கிறிஸ்து தனிமையில் போய் ஜெபித்தார் என்று தான் எழுதப்பட்டிருக்கு. இந்த அளவிற்கு பிதா அவர் மீது நேசமாக இருந்தது. காரணம், நீங்கள் சொல்வீர்கள் அவர் குமாரன் என்று. அதெல்லாம் சரியான விட. லூக்கா எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 21வது வசனம். ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்ற பொழுது இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. 30 ஆண்டு காலம் மரியாள் யோசேப்போடு இருக்கிறார். இவர்களெல்லாம் குடும்பமாக வந்து எடுத்தாருங்களான்னு கேட்டால் இல்லை. அந்த மரியாள் அம்மா எடுத்துச்சா, யோசேப்பு எடுத்தாரா, கூட இருந்த யூதா சகோதரர்களாக எடுத்தாங்களான்னு கேட்டால் தெரியல. அதுக்கு என்ன ஆவணங்கள் நமக்கு கிடைக்கல, பதிவுகள் தெரியல. ஆனால் இயேசு ஞானஸ்நானம் எடுத்தாருன்றது மட்டும் உறுதி. ஜோடியா வந்து எடுக்கிறீங்களா, நீங்கள் குடும்பம் வந்து எடுக்கிறீங்களா, சந்தோஷம். ஆனால் இவர் பாருங்க, தனித்து வருகிறார். இதை ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட காரியத்தை குறிக்கிறது. நீங்கள் எப்பொழுது ஜனத்தை விட்டு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு பகுதிக்குள் வாழ்க்கை வருகிறதோ உங்களுக்கு ஜெபம் வாழ்க்கையே ஜெபமாக மாறும். மற்றவர்கள் எல்லாம் அவர் கவலைப்படலைன்னு இல்லை. 30 வயது வரை அவர்களை கீழ்ப்படிந்திருந்தார். அதன் பிறகு அவர் வருகிறார். வந்து முதல்ல காரியம் என்ன செய்கிறது? மக்களோடு மக்களாக தாழ்மை. ரெண்டாவது யோவான் இடத்துல ஞானஸ்நானம் எடுக்கிறார். யோவான் பார்த்ததும் பயந்து விடுகிறார். யோவான் ஸ்நானகன், ஐயா உன் பாதரட்சியை தொடுவது கூட எனக்கு தகுதி இல்லை, நீர் அக்கினியில் அபிஷேகம் கொடுக்க வந்தீர், நானா? தேவ நீதி நிறைவேற இப்பொழுது இடம் கொண்டு என்று சொல்லுகிறார். தேவ நீதி உடையவராக இருக்கிறார், சுய நீதி அல்ல. அதுதான் அந்த சுயநீதி எல்லாம் இந்த சந்தை வெளியிலிருந்து ஜெபம் பண்ணுகிறது, பார்வைக்கு பெரிய அங்கிகளை தரித்து கொண்டிருக்கிறது. பரிசேயர்களை குறித்து சொல்லுகிற மாயக்காராகி பரிசேயரே, விதவைகளுடைய வீட்டுகளை பட்சிக்கப் போகிறீர்களே என்று சொல்லுவதற்கான காரணம் என்ன? இவர்களுக்குள்ள இந்த தேவநீதி இல்லை. தேவநீதியின் முதல் கட்டம் ஞானஸ்தானம். எத்தனை பேர் ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க? ஆனால் இவர் ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. ஜெபிக்கிறவர்கள் உங்கள் வீடு திறக்கப்பட வேண்டும், உங்கள் உள்ளங்கள் திறக்கப்பட வேண்டும், உங்கள் இல்லங்கள் திறக்கப்பட வேண்டும்.